நேயர்களுக்கு வணக்கம். கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு மேலே நான் இந்த கஞ்சா, கொகைன் போன்ற பொருட்களை எல்லாம் பயன்படுத்திட்டு வரேன். கிட்டத்தட்ட 40 முறைக்கு மேலே நான் இதை வந்து பயன்படுத்தியிருக்கேன். லட்சக்கணக்கில் அவருடைய நடிகர் ஸ்ரீகாந்த் அவருடைய மொபைல்லேருந்து ஜிபே மூலிமா டிரான்சாக்ஷன் பண்ணதுக்கான ஆதாரங்கள் கிடச்சிருக்கு. அது போக நான் வந்து நேரடியாக பணம் கொடுத்தும் பெற்றுக்கொண்டேன். எனக்கு இந்த அதிமுக முன்னாள் நிர்வாகி பிரசாத்தை மட்டும்தான் தெரியும். பின்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். சரி, ஸ்ரீகாந்த் அவர்கள் எப்படி இதுக்குள்ளே சிக்கினார் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடந்த மாதம் 22ஆம் தேதின்னு நினைக்கிறேன், சென்னையை சேர்ந்த ஒரு பார், சென்னையில் ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய பார்ல ஒரு அடிதடி கலாட்டா நடக்குது. அங்கே வந்து சண்டை போட்டுக்கிட்ட முன்னாள் அதிமுக நிர்வாகி பிரசாத், வாண்டையான்னு சொல்லிட்டு இன்னும் 2-3 நபர்கள் வந்து சில தகராறுகள் நடக்குது. அது வந்து காவல்துறை சேர்ந்த ஒரு ஏடிஜிபியினுடைய மகனோட இவங்க வந்து சண்டையில ஈடுபடுறாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த சண்டையில அங்கிருந்த அந்த பாட்டிலை எடுத்து உடைச்சு மண்டையை வந்து உடைச்சிட்றாங்க. இதுதான் வழக்கு. முதல் முதல்ல ஆரம்பமான வழக்கு இதுதான். இந்த வழக்குல விசாரிக்க விசாரிக்க தோண்ட தோண்ட பூதம் கிளம்புற மாதிரி தான் இப்ப ஸ்ரீகாந்த் வரைக்கும் வந்து இருக்கு. ஸ்ரீகாந்த் மட்டும் இல்ல, கழுகு படத்துல நடிச்ச கிருஷ்ணா அவர்கள் வரைக்கும் வந்து இருக்கு. கிருஷ்ணா மட்டும் இல்லை, இன்னும் இந்த பட்டியல் நீளும் அப்படிங்கிறதான் காவல்துறையினருடைய தகவலா இருக்கு. சரி, கடந்த மாதம் 22ஆம் தேதி நடந்த அந்த பிரச்சனையில கைது செய்யப்படுறார் இல்லையா, பிரசாத்துடைய அந்த மொபைல் போனை காவல்துறையினர் வந்து மொபைல் ஃபோனை அந்த ஜிபேலேருந்து அவர் கான்டாக்ட் ஹிஸ்ட்ரி, யாரோட எல்லாம் தொடர்புக்கு, யார் அவர் அப்படின்னு சொல்லி பொதுவாகவே ஒருத்தரை கைது பண்ணுறாங்க அப்படின்னா அவர் மீது குற்ற பின்னணி ஏற்கனவே இருக்குது அப்படின்னா அவருடைய மொபைல் ஃபோன், அவர் இத்தனை நாட்களாக அவருடைய நடவடிக்கைகள் என்னவாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து காவல்துறையினர் ஆராய்ச்சி பண்ணுறது வழக்கம். அதன் அடிப்படையில் பண்ணியிருக்காங்க. இந்த ஆராய்ச்சிக்கு பிறகு அவர் வந்து Cocaine பொருளை கடத்தி விற்கக்கூடிய சேலத்தை சேர்ந்த பிரதீப் குமார் அப்படிங்கிற நபரோடு அவருக்கு தொடர்பு இருப்பது கண்டுபிடிக்கப்படுது. ஜிபேல அவருக்கு கேஷ் அனுப்புனதும் டிரான்சாக்ஷன் பண்ணதும் மொபைல் போனை வச்சு கண்டுபிடிச்சிடுறாங்க காவல்துறையினர். அதற்கு பிறகு அதிரடியா போயிட்டு அந்த சேலம் பிரதீப் குமாரை கைது பண்ணிட்டு வராங்க. அங்கேயும் மீண்டும் ஒரு பூதம் கிளம்புது. என்ன அப்படின்னா, அவர் எங்கிருந்து வாங்கியிருக்காரு, அவருக்கு எப்படி இந்த Cocaine பொருள்லாம் கிடைக்குது அப்படின்னு ஆராயும் போது ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்த, ஆப்பிரிக்காவை சேர்ந்த கானா அப்படிங்கிற அந்த நாட்டை சேர்ந்த ஜான் அப்படிங்கிற நபர்கிட்ட இருந்து தான் இந்த பிரதீப் குமார் வந்து Cocaine பொருட்களை வாங்கி பயன்படுத்தியிருக்காரு, டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. அதை வந்து கிராம் கணக்கில் வாங்கும்போது 7,000க்கு வாங்கி 12,000 15,000 வரைக்கும் அவர் வந்து வித்திருக்காரு அப்படிங்கிறதையெல்லாம் அவரே வந்து போலீஸ் ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகு, விசாரணைக்கு பிறகு வாக்குமூலமாக கொடுத்துட்றாரு. இதற்கு பிறகு இந்த வழக்கு வந்து தீவிரம் எடுக்குது. ஏன் அப்படின்னா, இப்போ சாதாரண ஏதாவது அடிதடி, கட்ட பஞ்சாயத்து இந்த மாதிரியான பிரச்சனைகள்னா கூட இப்போ குற்றச்சாட்டு யார் மேல, பாதிக்கப்பட்டவங்க யாரு, அவங்களோட விசாரணை தொடர்ச்சி இவர் தான் குற்றவாளியா அந்த ஒரு கோர்ட்டு கூட்டு போய் ஆஜர்படுத்துறது, தண்டனை வாங்கி கொடுக்கறது, அதோட முடிஞ்சிடும். ஆனா இது வந்து தடை செய்யப்பட்ட Cocaine பொருள் பயன்படுத்திய, போதைப் பொருள் பயன்படுத்திய ஒரு வழக்கு அப்படிங்கும்போது ஆல்ரெடி வந்து சென்னை மாநகர ஆணையர் இந்த விஷயத்துல வந்து அருண் வந்து நடவடிக்கைகளை துரிதப்படுத்தியிருக்கார். அப்படிங்கும்போது இந்த பப்பு பார்ட்டி நடக்கக்கூடிய இந்த பப்பு இடையில வந்து சமீபத்துல சில மாதங்களுக்கு முன்னாடி நினைக்கிறேன், சென்னையினுடைய சென்ட்ரல் பகுதியில் இருக்கக்கூடிய பப்புகளையே வந்து பள்ளி மாணவிகள்லாம் வராங்க, அங்கே வந்து அவங்களுக்கு தேவையில்லாத சீண்டல்கள்லாம் நடக்குது, இதனால பாதிக்கப்படுறாங்க, நிறைய மாணவிகள் வந்து அபியூஸ் பண்ணப்படுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் இருந்துச்சு. நேரடியாக ஒரு செய்தி சேனல் வந்து மறைமுகமாக கேமராவை பயன்படுத்தி விஷுவல்லாம் எடுத்து வெளியிட்டிருந்தாங்க. அது ஒரு மிக பெரும் பிரச்சனையாச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப இருந்தே இந்த பப்புகளை எல்லாம் வந்து கொஞ்சம் வந்து கண்காணிக்க ஆரம்பிச்சது காவல்துறையினர். அதன் அடிப்படையில் நடந்த ஒரு சம்பவம் தான் இது. அது நடந்துகிட்டு இருக்கும்போதே இந்த பிரசாத் வந்து பார்ல நடந்த தகராறுல கைதாகிறாரு. அதற்கு பிறகு அவர் மீது குற்றப்பணி இருக்கு அப்படிங்கிறதுனால அவர் மீதான விசாரணை தீவிரப்படுத்தப்படுது. ஆப்பிரிக்கா நாடு வரைக்கும் இவருக்கு தொடர்பு இந்த பிரதீப் குமார் அப்படிங்கிற நபருக்கு. சரி, அவருக்கு எப்படி இந்த ஜான் அறிமுகம், ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்த இந்த ஜான் எப்படி அறிமுகம் அப்படின்னா 2020ல இவர் வந்து பெங்களூர் போறாரு. இந்த பிரதீப் குமார் பெங்களூர் போகும்போது அவருக்கு யார் மூலியமாகவோ இந்த ஜான் வந்து அறிமுகமாகிறாரு. அதெல்லாம் இனி விசாரணைக்கு பிறகுதான் வெளியில வரும். இந்த ஜான் அறிமுகமாகும் போது இந்த Cocaine பொருளை முதல்ல அவர் வாங்கி பயன்படுத்துறாரு. அதற்கப்புறம் வந்து அங்கிருந்து வாங்கிட்டு வந்து சென்னையில இருக்கக்கூடிய தன்னுடைய நண்பர்களுக்கு அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றாரு. ஃப்ரீயா வந்து பார்ட்டி பண்றதோ அந்த மாதிரி அவர் வந்து பண்ணலை. இப்போ 7,000க்கு அங்கே வாங்குறாரு ஒரு கிராம் அப்படின்னா இங்கே கொண்டு வந்து 12,000லேருந்து 15,000 20,000 வரைக்கும் அவர் சேல் பண்ணியிருக்காரு. இதை வந்து வாக்குமூலமாகவே கொடுத்துருக்காரு. இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில தான் அவர் மீது வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. சரி, இதுல ஸ்ரீகாந்த் எப்படி வராருன்னா, இந்த பிரதீப் குமாருடையும் விசாரணை தீவிரப்படுத்தப்பட்ட போதுதான் ஜான் கிட்ட இருந்து Cocaine வாங்கும்போது ஸ்ரீகாந்துக்குன்னு சொல்லி தான் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் வந்து அவர் வந்து இந்த Cocaine பொருளை வாங்கியிருக்காரு. நீ வாங்கி யாருக்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ண அப்படிங்கும்போது அந்த டிஸ்ட்ரிபியூஷன் லிஸ்ட்ல ஸ்ரீகாந்துடைய பெயர் வந்து அடிக்கடி அடிபட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில தான் சமீபத்துல இந்த பிரசாத் கைது பண்ணும் இவர் பிரதீப் குமார் வாங்குறாரு, பிரசாத் கொடுக்குறாரு, பிரசாத் கொண்டு வந்து ஸ்ரீகாந்த் கொடுக்குறாரு. ஸ்ரீகாந்த் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு, பார்ட்டி கொடுத்துருக்காரு, அதை அவர் வாக்கு மூலமாவே கொடுத்துருக்காரு. ஸோ இதற்கு பிறகு நான் முன்னாடியே தமிழிலே சொன்ன மாதிரி சில பிரபலங்களும் இந்த வழக்குல சேர்க்கப்பட இருக்காங்க. அபிஷியலா சொல்லணும் அப்படின்னா கழுகு படத்துல நடிச்ச கிருஷ்ணா வந்து ஏற்கனவே காவல்துறை வந்து அவர் மீது எப்படி நடவடிக்கை எடுப்பது, அவர் விசாரணைக்கு வர வச்சு சம்மன் அனுப்பி விசாரணைக்கு வர வச்சு விசாரிக்கணும் அவர் மீது, அவருக்கும் இதுல தொடர்பு இருக்குன்ற தகவலை காவல்துறையினர் கொடுத்திருக்காங்க. ஏன் இப்ப வரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படலைன்னா அவர் வந்து ஒரு ஷூட்டிங்காக கேரளா போயிருக்காரு. ஸோ அதனால காவல்துறையினர் வெயிட் பண்றாங்க. அவர் மீதான நடவடிக்கையும் இனி ஆரம்பமாக போகுது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த பிரசாத்துக்கு வந்து இவருக்கு வந்திருக்கு. சரி, பிரசாத் உங்களுக்கு எப்படி தெரியும் ஸ்ரீகாந்த்? நீங்க எப்படி கொக்கைன் பொருள் வாங்குறதுக்காகவே உங்களுக்கு ஒரு பழக்கமா அப்படின்னா, நான் வந்து 2023 நினைக்கிறேன், தீங்கரை அப்படிங்கிற ஒரு படத்துல வந்து நடிச்சேன். அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் தான் இந்த பிரசாத். இவர் அதிமுக கட்சியை சேர்ந்தவர். இப்போ நீக்கியிருக்காங்க அதிமுக கட்சியிலேருந்து. இந்த வழக்கு சம்பந்தமா அவர் கைது செய்யப்பட்டதுமே வந்து நீக்கிட்டாங்க. அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த படமும் இப்போ வரைக்கும் ரிலீஸ் ஆகல. அந்த படத்துல நடிச்சதுக்காக எனக்கு முறையான சம்பளமும் வழங்கப்படலை. கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கு மேல அவர் எனக்கு தர வேண்டியது இருந்துச்சு. அதை கேட்கும் போதுதான் இவரை அடிக்கடி சந்திக்க வேண்டியது ஏற்பட்டுச்சு. அப்போ அந்த சந்திப்புகள்ல இவர் வந்து இந்த ட்ரக்கை வந்து எனக்கு அறிமுகப்படுத்தினாரு. 1, 2, 3 முறை வந்து அவர் எனக்கு வழங்கினாரு. அதற்கு பிறகு நானே அதற்கு வந்து அடிமை ஆயிட்டேன். 4வது முறை நானே போய் அவர்கிட்ட கேட்கிற மாதிரி என்னோட மனநிலைமை ஆயிடுச்சு அப்படின்னு கண்ணீர் விட்டு கதறியிருக்காரு ஸ்ரீகாந்த் கோர்ட்டுல. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு பிரசாத் மட்டும் தான் தெரியும், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஜானையோ இல்லை பிரதீப் குமாரையோ இவங்களையெல்லாம் எனக்கு தெரியாது, நான் வாங்கி பயன்படுத்தினேன். கடைசியா கடந்த 22ஆம் தேதி இந்த முன்னாள் அதிமுகவினுடைய முன்னாள் நிர்வாகி பிரசாத் கைது செய்யப்படுறாரு. அவர் கைது செய்யப்படுவதற்கு சற்று முன்னாடி தான், முன்னால் தான் வந்து ஸ்ரீகாந்த் வந்து 250 கிராம் கொகைனை வந்து வாங்கியிருக்காரு. ஒரு கிராமே பல ஆயிரம், அதாவது 7000, 8000, 7000க்கு வாங்குறாங்க, கொள்முதல் பண்றாங்க. அவங்க விற்கிறதுங்கிறது வந்து 10,000, 12,000, 15,000க்கு. அப்போ 250 கிராம் வாங்கியிருக்காரு. வாங்கிட்டு அடுத்த சனிக்கிழமையே வந்து அவர் வந்து இந்த கொகைன் பார்ட்டி நடத்தியிருக்காரு. எங்க அப்படின்னா நுங்கம்பாக்கத்துல இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்துல நடத்தியிருக்காரு. இது எல்லாமே ஸ்ரீகாந்த் அவர்களே வாக்கு மூலமா கொடுத்துட்டார். சரி, இதுல எப்படி இன்னும் பிரபலங்கள் வராங்க அப்படின்னா, ஸ்ரீகாந்த் அவருடைய நட்பு வட்டத்துக்கு, நெருங்கிய நட்பு வட்டத்துக்கு தான் இவர் பார்ட்டியும் நடத்தியிருக்காரு. நட்பு வட்டத்துல சிலருக்கு கொடுக்கவும் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது காவல்துறையினர் விசாரணையில வந்திருக்கு. ஸோ இந்த பார்ட்டி பண்ணதெல்லாம் யாரு? அந்த சனிக்கிழமை நடந்த பார்ட்டியில நுங்கம்பாக்கம் வீட்டுல ஸ்ரீகாந்த் அவரோட பார்ட்டியில யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க, ஸ்ரீகாந்த் அவருடைய நெருங்கிய நட்பு வட்டம் என்ன அப்படிங்கிறத காவல்துறையினர் விசாரிச்சிருக்காங்க. இதுல முதல் இடத்துல கிருஷ்ணா இருக்காரு. அதற்கு பிறகான இடத்துல 2 எழுத்து கொண்ட ஒரு நடிகர் இருக்காரு. இன்னும் காவல்துறை வந்து அபிஷியலான ஒரு பேரை வந்து அறிவிக்கலை அப்படிங்கும்போது நம்ம சொல்ல முடியாத ஒரு நேரத்துல இருக்கோம். அவர் மட்டும் இல்ல, 2 நடிகர்கள், 2 எழுத்து கொண்ட 2 நடிகர்கள் வந்து இந்த நெருங்கிய வட்டத்துல இருக்காங்க, இந்த பார்ட்டி வட்டத்திலையும் இருக்காங்க. அது போக நடிகைகளுமே இதுல இருக்காங்க. ஸோ இந்த பட்டியல் வந்து நீண்டுகிட்டே போறது. யாரெல்லாம் அரெஸ்ட் பண்ண போறாங்க, யாருக்கெல்லாம் சம்மன் அனுப்பி, யார் நம்ம எதிர்பார்க்காத நபர்கள்லாம் வருவாங்களா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமும் இருக்கு. சரி, இதன் மூலியமா நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ எண்ட்ல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Suchi leaks அப்படிங்கும்போது ஒரு பிரபலமா இருந்த ஒரு விஷயம், அது பேசுபொருளாகி இருந்த ட்விட்டர்ல, சோசியல் மீடியால பேசுபொருளாகி இருந்தது. அப்போ அந்த சுசித்ரா வந்து பல வீடியோக்களை சொல்லியிருக்காங்க. அஜித் வீட்டில் பார்ட்டி நடந்திருக்கு, விஜய் வீட்டில் பார்ட்டி நடந்திருக்கு. பட் அஜித் வந்து நேர்மையானவர், விஜய் வீட்லேயும் வந்து வெள்ளி தட்டில் தங்க தட்டில் வச்சு கஞ்சா, போதை அப்படின்னு போன்ற பொருட்களை எல்லாம் வந்து பார்ட்டிக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி பல குற்றச்சாட்டுகள்ல பல வீடியோக்கள்ல அடுக்கியிருக்காங்க. ஸோ இந்த அவங்களுடைய அந்த வீடியோக்களின் அடிப்படையிலும் விசாரணை நடத்தலாமா அப்படிங்கிற கோணத்திலையும் காவல்துறை ஆராய்ஞ்சிட்டு இருக்கிறதாவும் நமக்கு தகவல் வந்திருக்கு. யாரெல்லாம் அவங்க வந்து எங்கெங்க பார்ட்டி நடந்துச்சு, யாரெல்லாம் வந்து இந்த மாதிரியான போதைப் பொருட்களை எல்லாம் பயன்படுத்தினாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலை கலெக்ட் பண்றதுலையும் காவல்துறையினர் தீவிரமா இருக்காங்க. இதுல சில நடிகைகளும் இருக்காங்க அப்படின்னும் தகவல் கிடைச்சிருக்கு. சரி, இப்போ இந்த Cocaine பொருளை பயன்படுத்தினால என்ன அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போடுவாங்க, அப்புறம் ஜாமீன் வாங்கிட்டு வந்துருவாங்க அப்படிங்கிறதான் வந்து மக்களுடைய பார்வையா இருக்கும். ஆனா இது வந்து not only மாநில காவல்துறையினரோட நீதிமன்றத்தோட நடவடிக்கைக்கு குற்றவியல் சட்டங்களுக்கு உட்பட்டது மட்டும் இல்லை, மத்திய குற்றவியல் சட்டங்களுக்கு உட்பட்டது. மாநில காவல்துறையினரும் நடவடிக்கை எடுக்கலாம், மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினரும் நடவடிக்கை எடுக்கலாம். அப்புறம் இது வந்து நீண்டுகிட்டே ஆப்பிரிக்கா வரைக்கும் நீண்டுகிட்டே போகும்போது ஜானையும் கைது பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த வழக்கு வந்து இந்த வழக்கிலிருந்து ஸ்ரீகாந்த் அவர்கள் ஈஸியா விடுபடவே முடியாது அப்படிங்கிறது தான் வந்து வழக்கறிஞர்களுடைய கருத்தாக இருக்கு. என்னென்ன பிரிவுகள்ல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா NDPS 8C, NDPS 22B, NDPS 29(1) இப்படிங்கிற 3 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. சரி, என்ன தண்டனை அப்படின்னா, எதற்காக இந்த பிரிவுகள் பயன்படுத்தப்படுது அப்படின்னா, தடை செய்யப்பட்ட Cocaine போன்ற போதைப் பொருட்களை பயன்படுத்துவது, அந்த போதைப் பொருட்களை சிறிய அளவில் வைத்திருப்பது, அந்த போதைப் பொருட்களை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவது, வணிகத்தரமான அளவில் அந்த போதைப் பொருட்களை வைத்திருப்பது, இந்த 3 பிரிவுகளின் கீழே தான் வந்து இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ இவருக்கு ஜாமீன் கிடைக்குமா அப்படிங்கிறதே மிக பெரும் கேள்விதான். ஏன் அப்படின்னா, என் பையனுக்கு உடல்நிலை சரியில்லை, நான் வந்து எங்கேயும் தப்பிச்சு போக மாட்டேன், நான் வந்து முழு விசாரணைக்கும் ஒத்துழைப்பு வழங்குவேன், என் குடும்பத்திலே நிறைய பிரச்சனை இருக்கு அப்படின்லாம் கதறி இருக்காரு ஸ்ரீகாந்த் அவர்கள். ஆனா நீதிபதி வந்து நீங்க குற்றவியல் நீதிமன்றத்தை நாடுங்க, அவங்களுக்கு தான் வந்து உரிமை இருக்கு, ஜாமீன் கொடுக்கலாமா வேண்டாமான்னு அவங்க தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு நீதிபதி வந்து நீதிமன்ற காவலுக்கு உத்தரவிட்டிருக்காரு ஜூலை 7ஆம் தேதி வரைக்கும். சரி, இதுல இருந்து நம்ம கத்துக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம வந்து இந்த பொது வெளியில பேச முடியாத ஒரு சூழல்ல இருக்கோம். சென்னை ஆகட்டும், இல்லை தமிழகம் முழுவதும் ஆகட்டும், இல்லை இந்தியா முழுவதும் ஆகட்டும், டன் கணக்குல வந்து கைப்பற்றாங்க போதைப் பொருட்களை. நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட தீயை போட்டு எரிச்சாங்க. இந்த மாதிரி பல இடங்கள்ல வந்து கைப்பற்றப்படுகிறது. இன்னும் சில இடங்கள்ல கேஷுவலா நம்ம வெளியில போகும்போது நம்ம எல்லாருமே வந்து கண்டிப்பா வந்து அனுபவிச்சிருப்போம். இந்த போதைப் பொருளை பயன்படுத்திய நபர்களோட டிஸ்டர்பன்ஸை பார்த்துருக்கலாம், இல்லை அங்கே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றதை பார்த்துருக்கலாம். இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடக்காம இல்லை, நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டு இருக்கோம். ஒதுங்கி போவதும் தவறு, பிள்ளைங்களை கண்காணிப்பதும் ரொம்பவே முக்கியம். ஏன்னா வந்து சமீபத்தில் ஒரு பிரபலமான காலேஜுக்கு, கல்லூரிக்கு மிக அருகிலேயே ஒரு குடோன்ல போதைப் பொருட்கள் வந்து கைப்பற்றி காவல்துறையினர் வந்து அதை அழிச்சாங்க. ஸோ வந்து மாணவர்கள் வரைக்கும் இது வந்து போய்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது அவங்களுடைய எதிர்காலமே கேள்விக்குறியாகும். ஏன்னா இந்த பிரிவுகளின் கீழே கைது செய்யப்பட்டா குறைந்தது போதைப் பொருளை குறைந்த அளவில், அதாவது 2 கிராம்ல இருந்து வச்சிருந்தாலே வந்து அது வந்து சிறைக்கு தான் வந்து தள்ளக்கூடிய ஒரு சட்டம் தான் இந்த NDPS அப்படிங்கிறதெல்லாம். 10 வருஷம் சிறை, 1 லட்சம் ரூபாய் அபராதம் அப்படிங்கிறதுல இருந்து தான் இந்த தண்டனைகளே ஆரம்பமாகுது. அப்போ இதுல இருந்து எவ்வளோ அவேரா இருக்கணும் நம்ம அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும். So be aware. இந்த வழக்கில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நான் பொறுத்திருந்து பார்க்கலாம். நான் முன்னாடி உங்களுக்கு சொன்ன மாதிரி நாளை காலையில் நம்ம விடிஞ்சு பார்க்கும்போதோ இல்லை நாளை இரவுக்குள்ளேயோ இன்னும் 2 நடிகர்கள் விசாரணைக்கு அழைக்கப்படுவது உறுதி அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. மீண்டும் இன்னொரு முக்கியமான தகவலோடு நல்ல விஷயங்களோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.